டிசம்பர் மாதம் எந்த டேட்னு அனௌன்ஸ் பண்றோம். இதே பாஸோட இங்க சக்சஸ் மீட் நடக்கும், சரிங்களா?
என்னென்ன சொல்றான் பாருங்க.
ஓவர் ஹைப்புக்கு அப்புறம் கங்குவா படம் இன்னைக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு. படத்தோட ப்ரொமோஷன்ல கே ஞானவேல் ராஜா தான் இந்த படம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், தமிழுக்கு ஒரு பாகுபலி அப்படி இப்படின்னு ரொம்ப கதை விட்டுட்டு இருந்தாரு. இதெல்லாம் போக 2000 கோடி அடிக்கும், ஆடியோ லான்ச்ல வந்த டிக்கெட்லாம் அப்படியே வச்சுக்கோங்க, சக்சஸ் மீட்டுக்கு உதவும் அப்படி இப்படின்னு பயங்கர உருட்டு உருட்டிட்டு இருந்தாரு. அப்பயே சொன்னாங்க படம் கொஞ்சம் மிஸ் ஆச்சுனாலும் அப்படியே டெம்ப்ளேட் ஆயிடும்னே பார்த்து பேசுங்க அப்படின்னாங்க. அது இன்னைக்கு கிட்டத்தட்ட உண்மையாயிடுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். சரி, கங்குவா படம் எப்படி தான் இருக்கு வாங்க பார்ப்போம். கோவால பிரசன்ட் டே சூர்யா ஒரு பவுண்டி ஹண்டரா இருக்காரு. பவுண்டி ஹண்டர்னா இன்ஃபார்மர், அதாவது போலீசாலேயே பிடிக்க முடியாத ரவுடிகளை ஸ்பை மாதிரி இருந்து பிடிச்சு கொடுக்கிற ஒரு ஆள் தான் சூர்யா. அப்படி ஒரு ரவுடியை பிடிக்க போகும்போது ஒரு சின்ன பையனை பாக்குறாங்க. அந்த சின்ன பையன் ரஷ்யால ஒரு லேப்ல இருந்து தப்பிச்சு வந்தவன். சூர்யா போற இடமெல்லாம் அந்த பையன் சூர்யாவோட முகத்தை வரைஞ்சு வரைஞ்சு வச்சுட்டு போறான். மகதீரா படத்துல ஹீரோ ஹீரோயினை பார்க்கும்போது ஏதோ முன்ஜன்ம தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியே காட்டுவாங்க இல்லையா, அதே கான்செப்டை இங்க யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த பையனுக்கும் சூர்யாவுக்கும் ஏதோ ஒரு முன்ஜன்ம தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியே காட்டுறாங்க. இந்த பையன் ரஷ்யா லேப்ல இருந்து தப்பிச்சு வந்தான் இல்லையா, அந்த பையனை தேடி ரஷ்யால இருந்து ஒரு பெரிய கூட்டமே தேடி வருது. இந்த பையன் யாரு, எதனால இவங்களுக்குள்ள இந்த மாதிரி ஒரு தொடர்பு ஏற்படுது அப்படிங்கறது எல்லாத்தையும் விளக்குறது தான் கங்குவா அப்படிங்கிற படம். முடிஞ்ச வரைக்கும் ஸ்பாய்லர் இல்லாம இந்த படத்தை சொல்லிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த படத்தோட பிளஸ் பாயிண்ட்ஸ் அப்படின்னா இந்த படத்தோட விஷுவல் கிராண்டியர் தான். இந்த படத்துக்கு கிட்டத்தட்ட 350 கோடி செலவு பண்ணிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த படத்துல ஜூனியர் ஆர்டிஸ்ட் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 2000-3000 பேர் நடிச்சிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கச கச கசன்னு நிறைய பேர் இருக்காங்க. அந்த அளவுக்கு ஜூனியர் ஆர்டிஸ்ட் நிரம்ப நிரம்ப நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் ஆரம்பிச்சு ஒரு 20 நிமிஷத்துக்கு இந்த பிரசன்ட் டே போர்ஷன்லாம் காட்டுறாங்க பாருங்க. கிரிஞ்சிலையும் கிரிஞ்சு, மகா கிரிஞ்சு. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஜென்ரேஷனை கவர்றதுக்காக சீன்ஸ் வைக்கிறேன் அப்படின்னு மீம்ஸ், தி பாய்ஸ், வேஸ்டடு அது இதுன்னு எது எதையோ பண்றாங்க. ஜோக் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல ரெடின் கிங்ஸ்லியும் யோகி பாபுவும் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது இருக்கிறதுலே மோசமான விஷயமா இருந்தது. இந்த மாதிரியான ஒரு படத்துக்கு வில்லன் எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான வில்லனா இருக்கணும். பார்க்கறதுக்கு தான் வில்லன் வந்து பவர்ஃபுல்லான வில்லன் மாதிரி காட்டுறாங்க. கழுத்துல எல்லாம் எது எதையோ போட்டுக்கிட்டு பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி வியர்டா கத்திக்கிட்டு இந்த மாதிரி இருக்காரே தவிர வில்லன் அப்படிங்கிறதுக்கு எந்த ஒரு பவர்ஃபுல்லான சீனுமே கிடையாது. திடீர்னு இன்டர்வல்ல வந்து இவங்க ரெண்டு பேத்துக்கு தான் ரைவல் அப்படி இப்படின்னு ஏதோ பெரிய பில்டப் இருக்க மாதிரியான சீன்ஸை அவங்களே நினைச்சுக்கிட்டு வச்சிருக்காங்க. ஆனா இன்டர்வல் பிளாக்லாம் இருக்கிறதுலே படு மோசமான ஒரு இன்டர்வல் பிளாக். பிரசன்ட் டே போர்ஷனை தவிர இந்த கங்குவா போர்ஷன்ஸ் எல்லாமே வந்து சூர்யா பட்டை கிளப்பியிருந்தாரு. ஆக்டர் விக்ரம் ஒரு படத்துக்கு தன்னையே அர்ப்பணிச்சிருவாரு, அந்த அளவுக்கு ஒரு உழைப்பை போடுவாரு. ஆனா அந்த படத்துல அவ்வளோ உழைப்பு தேவையே இல்லை அப்படின்னு தோணும் இல்லையா, அந்த மாதிரி தான் இந்த படத்துல சூர்யா அவர்கள் தன்னையே வருத்திக்கிட்டு மிகப்பெரிய உழைப்பு போட்டிருக்காரு. ஆனா அவர் உழைப்புக்கு தகுந்த கதையா இது அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. மேபி இந்த படத்தை ஒரே பார்ட்டாக எடுக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு கலெக்டிவாக இந்த படம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பார்ட் 2 பேன் இண்டியா எல்லா ஆடியன்ஸையும் கவர் பண்ணும், ஹிந்தி ஆடியன்ஸை கவர் பண்ணும் அப்படி இப்படின்னு கதையில கோட்டை விட்டுட்டு சம்மந்தம் இல்லாத விஷயத்தெல்லாம் கலெக்ட் பண்ணி சேர்க்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி ரீசெண்ட் டைம்ஸ்ல நிறைய தமிழ் படம் அடி வாங்கியிருக்கு. இது போக டிஎஸ்பி அவர்களுடைய மியூசிக் சாங்ஸ் அங்கங்கே நல்லா இருந்தாலும் படம் ஃபுல்லாக ஒரு மாதிரி இறைச்சலாகவும் கத்திக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது தான் தோண ஆரம்பிச்சது. ஓவர் the டாப்பாக கத்தக்கூடிய சீன்ஸ் எல்லாமே வந்து தேட்டரில் காது வலிக்க உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது.
ஒன்னா உரும்புச்சுன்னா அடிவானம் இடி, தரை இறங்குச்சுன்னா ஒரே ஒரு காரணம்தான் கங்கா.
காது என்னாச்சு?
எப்பா கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்கடா அப்படின்ற மாதிரி இருந்தது. ஓவராலாக இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, டேரக்டர் சிறுத்தை சிவா அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் எடுத்த படங்கள் எல்லாமே காவியமாக இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த அண்ணாத்தெல்லாம் இருக்கு இல்லையா, எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச படம் அப்படின்னு சொல்கிறவங்க மட்டும் இந்த படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். மற்ற எல்லாரும் உங்கள் காதுகளை காப்பாற்ற ஓடிடியில் ரிலீஸ் ஆகும் வரை வெயிட் செய்யவும். எல்லாமே மன்னிச்சிருவேண்டா, ஆனால் ஆடியோ லான்ச்சுக்கு வந்த டிக்கெட்டை அப்படியே வெய்யி சக்ஸஸ் மீட்டுக்கு உதவுன்னு சொன்ன பத்தியா, அதை மட்டும் மன்னிக்கவே மாட்டேன்டா.